Welcome friends, இது தேர்ஸ்டே ஈவினிங் எடுத்த விலாக். Navarathiri ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நவராத்திரி 9 நாளும் சாமிக்கு ஏதாவது ஒரு படையல் வச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டுன்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் காலையிலே கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வேக வைக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது சரி வீட்டில் அவுள் இருந்தது. அவுளில் தேங்காய் பால் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டேன். அதை ரெண்டு பேர் கூட்டுறதுக்குள்ளே ஒரே சண்டை. எம்மா நீ அவனுக்கு 2 வாய் கொடுத்துட்ட, எனக்கு ஒரு வாய் தான் கொடுத்த, அவனுக்கு ஒரு வாய் தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு ரெண்டும் சண்டை போட்டுகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்துச்சுங்க. அவனுங்களை சண்டையை தீர்த்து சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ளே ஒரு வழியே ஆகிட்டேன். கடையிலேருந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கினா அவனுங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நான் அதை சாப்பிட்டு பேக்கெட்டை காலி பண்ணால் தான் நான் அடுத்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி அதனால் ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வாங்குவேன். என்னைக்காவது ஒரு நாள் மட்டும் ஏதாவது காய்ச்சோ ஏதாவது ஒன்று வாங்கிக்கிடுவேன்.
ஸ்நாக்ஸை முடிச்சுட்டு அப்படியே வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு.
சரி சுண்டலை வேக போட்டுட்டு முடிச்சாச்சு. அப்புறம் அதுக்கு வந்து தாளித்து ஊற்றிடலான்னு சொல்லிட்டுன்னு கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து, தேங்காய் போட்டால் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வெங்காயம்லாம் அதையும் போட்டு தாளித்து ஊற்றி சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டாச்சு. நார்மலாக எங்கள் வீட்டிலலாம் நான்வெஜ் வந்து புரட்டாசி மாதம் சாப்பிடாமலாம் இருக்க மாட்டோம். எங்கள் ஊர் சைடில் கார்த்திகை மாதம் தான் சாப்பிட மாட்டோம். அப்போ தான் குலதெய்வத்துக்கு கடைசி வழி சாமி கும்பிடுவோன்னு சொல்லிட்டு கார்த்திகை மாதம் தான் சாப்பிட மாட்டோம். புரட்டாசி மாதம்லாம் நல்லா சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து இந்த டைம் என் ஹஸ்பண்ட் தான் மகாலய அமாவாசைக்கு 15 நாள் நம்ம வீட்டில் எதுவும் நான்வெஜ் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. சரி அமாவாசை முடிஞ்சால் திரும்ப சாப்பிட்லான்னு பார்த்தா அதுக்குள்ளே நவராத்திரி ஸ்டார்ட் ஆகிட்டு குலசை முத்தாரம்மன் கோயிலில் மாலை கொடி ஏறிட்டு இன்னும் 10 நாளைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி இன்னும் ஒரு 10 டேஸ் சாப்பிடக்கூடாதா சொல்லிட்டு நான் சாப்பிடல. கறி மீன் எடுக்காத கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் முட்டை கூட எடுக்க முடியலன்னா பிள்ளைங்களுக்கு எதுவும் செஞ்சே கொடுக்க முடியல. ஸோ அதுதான் கொஞ்சம் வருத்தமாக. நீங்கள்லாம் எந்த மாதம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே பிங்க் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.